எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு விட்டு கிளறிட்டு ஆற வச்சுக்கலாம். சாதம் வந்து ஒன்றோட ஒட்டாத உதிரி உதிரியாக வரும். எண்ணெய் ஊற்றி நமக்கு கிளறி வச்சோம்னா நல்லா கிளறினோன்னே இப்போ நம்ம தா கடாயில் ஸ்டார்ட் பண்ணலாம். கடாயில் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு நா நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இஞ்சி பூண்டும் ஒரு ப அஞ்சு பல் பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரொம்ப கோல்டன் கலரெல்லாம் ரொம்ப வெங்காயம் வதக்கக்கூடாது. கொஞ்சம் வதங்கினோடனே நான் வந்து கேரட், எந்த வெஜிடபிள்ஸும் நான் கேரட் போட்டிருக்கேன். கோஸு, கேரட், பீன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஒரு ஒரு கப் எடுத்துருக்கேன் சின்ன கப்பில். கேரட் மெல்லிசாக பொடிசாக சின்ன சின்னதாக இருந்தோம்னா அந்த எண்ணெயிலே வதக்கிடும். கேரட் போட்டுக்கிறேன், பீன்ஸ் போட்டுக்கிறேன், கோஸ் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வேகக்கூடாது. வெந்துடுச்சுன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு மாதிரி இருக்காது, கொல கொலன்னு ஆகிடும். ஒரு அரை வெக்காடு இருக்கணும். இதுவும் காய்ங்கெல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் அரை வெக்காடு இருக்கணும். ஒரே ஒரு சிட்டிகை சர்க்கரை போட்டுக்கிறேன். டொமேட்டோ சாஸ் வந்து அரை ஸ்பூன். அது தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை வேணால் எடுத்துடலாம். அதில் ஊற்றி கிளறிட்டு சாதம் ஆற வச்சுருக்குங்க. அந்த சாதத்தை எடுத்து போட்டு கிளறிக்கலாங்க. நம்ம கடையில் வாங்க தேவையில்ல, வீட்டிலே இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். சாதம் மட்டும் நல்லா கிளறிக்கலாம். ரொம்ப கிளறணும், சைட்லேயே கிளறணுங்க. ரொம்ப கிளறினே வந்து உடஞ்சிடும் சாதம். தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். சைட்லேயே எல்லா பக்கமும் இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா சாதம் உடையாமல் அப்படியே ஊசி ஊசியாக இருக்கும். இல்லை நம்ம ரொம்ப கிளறினோம்னா உடஞ்சிடும் சாதம்.
மிளகுத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கருப்பு மிளகுத்தூள் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா வெள்ளை மிளகுத்தூள் போட்டுக்கோங்களா. என்கிட்ட வெள்ளை மிளகுத்தூள் இல்லை, அதனால் கருப்பு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அந்த ஏற்ற மாதிரி ஒரே ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. மிளகுத்தூள் போட்டு கலரிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். இதில் வெஜ் வெஜி வெஜிடபிள்ஸ் போடலாம்னா நம்ம முட்டை போட்டுக்கலாம், இல்லை சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ புரட்டாசி மாதன்றதால நம்ம சிக்கன் முட்டைலாம் செய்கிறது கிடையாது, அதனால் வெஜிடபிள் போட்டிருக்கோம். வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.